அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நல்வாழ்வியல் சிந்தனைகள் பற்றி. எல்லோருடைய வழிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவசியமில்லை. எல்லோருக்கும் வலிக்கும் என்பதை உணர்ந்திருந்தாலே போதுமானது. வெறுப்பு, விரக்தி, சுயநலம் இவையெல்லாம் நமக்குள் வரவே கூடாது. மீறி வந்தாலும் விருந்தாளி போல இரண்டொரு நாளில் சென்றுவிட வேண்டும். உங்களுக்கு எல்லாமே தெரியும் என்று பெருமையாக சொல்லிக்கொள்வதில் தவறில்லை. ஆனால் அடுத்தவருக்கு ஒன்றுமே தெரியாது என்று மட்டும் நீங்கள் நினைத்து விடாதீர்கள். நீங்கள் விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ளுங்கள். அது வாழ்க்கையில் மன நிறைவையும் அமைதியும் ஏற்படுத்தும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.